சீமான் வந்து ஒரு வீடியோவில் நான் கோவிலுக்கு, முருகர் கோவிலுக்கு கறி சாப்பிட்டுட்டு தான் போவேன், அந்த காலத்தில் அவங்க வேட்டையாடி தான் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். அதுக்கு நான் பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், பழைய புராணங்கள் இந்த அகநானூறு புறநானூறு அதெல்லாம் வந்து அதில் டைப் பண்ணி வச்சுருந்தாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு அந்த காலத்தில் இது கிடா வெட்டி கறி வெட்டி படையல் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் இருந்தது. ஆக்சுவலாக எனக்கு படிக்க தெரியல. நான் இதில் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்கு படிக்க தெரியல. அதில் வந்து இந்த மாதிரி கறி வெட்டி சமைச்சு தான் வச்சுருந்துருக்காங்க அப்படின்ட்டு அகநானூறு புறநானூறில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அதை பற்றி எனக்கு தெரியல. அப்படி ஒருவேளை இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து இவங்க ஐயர் பிராமணர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அவங்களோட சுயநலத்துக்காக அதை வந்து அப்படியே மாற்றிட்டாங்க. அது ஃபுல்லாக சைவ வழிபாடு, அந்த கறி எதுவும் அசைவம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வரக்கூடாதுங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இதுலேயும் ஒரு சின்ன முரண்பாடு என்ன இருக்குதுன்னா, அவர் சொன்னது வந்து முருகருக்கு கறி படைப்பாங்க, கிடா வெட்டி படைச்சி சமையல் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி அதில் வந்து அவர் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக அது எனக்கு படிக்க தெரியல, யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். அப்படி சொல்லியிருந்தாலுமே நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து இப்போ சுடலை மாடனுக்கெலாம் வந்து கறி வெட்டுறாங்க, இப்போ கிடா வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க, பன்னி வெட்டுறாங்க. எது வெட்டினாலுமே அதை வந்து அங்கே கறி சாப்பிட்டுட்டு யாருமே கோயிலுக்கு போக மாட்டாங்க. அங்கே கோவிலுக்குன்னு நேர்ந்து விட்டு அங்கே வெட்டிட்டு அங்கே வச்சு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு மறுபடியும் தான் வீட்டுக்கு வருவாங்களே தவிர, கறியை சாப்பிட்டுட்டு இல்லை அசைவத்தை ஏதாவது சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு அசுத்தமான முறையில் அந்த கோவிலுக்கு யாருமே போக மாட்டாங்க. அங்கே போயிட்டு அந்த வேண்டுதல் வச்சு அதுக்காக படைக்கப்பட்ட அதுக்காக நேர்ந்து விடப்பட்ட ஒரு இதை வெட்டி சமையல் தான் பண்ணுவாங்களே தவிர, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அது தப்புன்னு தான் தோணுது. அந்த அகநானூறு புறநானூறு இதெல்லாம் வந்து சுத்தமான தமிழில் இருந்தது. அதை வந்து எனக்கு ரீட் பண்ண தெரியலை. இவங்க சொன்னதை வச்சு அப்போ அவர் வந்து என்ன சொன்னார்னா படையல் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் சொன்னதை வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில புரிதலை வச்சு நான் சொல்கிறது வந்து இதுதான். சுடலை மாடன் இப்போ மற்ற எல்லா கோவில்லையுமே வந்து இப்போ அசைவ பலி கொடுக்குற கோவிலில் கூட நம்ம அசைவம் சாப்பிட்டுட்டுலாம் போக மாட்டோம். அங்கே போயிட்டு அதுக்குன்னு ஒரு நேர்ந்து விட்டதை பலி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வர்றதா இருக்குமே தவிர, நான் சாப்பிட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி பார்த்தாலுமே நம்ம அது தப்பு தான் எனக்கு தெரிஞ்சு. Thank you for வாட்சிங்.